வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வாக்களிப்பு நிலையங்களில் குழப்பம், துப்பாக்கிச் சூட்டை நடத்த உத்தரவு. மொட்டுவின் இனவாத அரசியலுக்கு தலைமையாக ரணில், அனுர பகிரங்கம். போலியோ தடுப்பூசி பிரச்சாரத்திற்கு தடை விதித்த தலிபான். அரகலய போராட்டத்தின் பின்னணியில் ஜேவிபி அம்பலப்படுத்தும் முன்னாள் எம்பி. ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு தீவிர பாதுகாப்பு. தீவிரமடையும் தேர்தல் களத்தில் திடீர் அதிகரிப்பு காட்டும் முக்கிய புள்ளிகள். ரணில் அனுரவை நம்பி ஏமாறாதீர்கள், மக்களுக்கு சஜித் எச்சரிக்கை. தொடர்வென விரிவான செய்திகள். வாக்களிப்பு நிலையங்களில் குழப்பம் ஏற்பட்டால் துப்பாக்கி சூட்டை நடத்துமாறு கடமையில் உள்ள படையினருக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் திரான் அலஸ் தெரிவித்துள்ளார். இவ்வாறான செயற்பாடுகளை கட்டுப்படுத்த காவல்துறையினர் உள்ளிட்ட பாதுகாப்பு படையினருக்கு ஆயுதங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வாக்களிப்பு தினத்தன்றும் அதன் பின்னரும் நாட்டின் பாதுகாப்பிற்காக விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த ஏற்கனவே தயார் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்த அமைச்சர், காவல்துறை மற்றும் விசேட அதிரடி படையினருக்கு மேலதிகமாக முப்படையினரும் களமிறக்கப்படவுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதேவேளை வாக்குப்பட்டிகளை கொண்டு செல்லும் போது விசேட பாதுகாப்பு வேலைத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் இனவாத செயற்பாடுகளுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே தலைமை வகித்து வருவதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மாவனெல்லையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். தொடர்ந்தும் அவர் கூறுகையில், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எப்போதும் இனவாத அரசியலையே முன்னெடுக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ராஜபக்ஷக்கள் தோல்வியடைந்தனர். அவர்கள் பொதுமக்களின் கோடிக்கணக்கான சொத்துக்களை கொள்ளையடித்திருந்தனர். மக்கள் அதற்கு எதிராக வாக்களித்ததை அடுத்து அவர்கள் தோல்வியை சந்தித்தனர். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரங்களை அடுத்து தோல்வியடைந்த மஹிந்த குழுவினர் மீண்டும் தலை நிமிர்ந்தனர். அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதலின் பின்னர் மஹிந்த தரப்பு முழுமையாக தலை நிமிர்ந்ததுடன் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியது. அதன் பின்னரும் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டார்கள். இவ்வாறான சூழலிலேயே நாடு வங்குரோத்து நிலையை அடைந்தது. அதன் பின்னர் வாக்களித்த மக்கள் அவர்களை விரட்டியடித்தார்கள். எனினும் அந்த குழுவினருக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே தலைமை வகித்து வந்தார் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
ஆப்கானிஸ்தானில் போலியோ தடுப்பூசி பிரச்சாரத்தை தலிபான்கள் நிறுத்தி வைத்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. செப்டம்பர் மாதத்திற்கான நோய் தடுப்பு பிரச்சாரம் தொடங்குவதற்கு முன்பே தடை பற்றிய செய்தி ஐநா அமைப்புகளுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தடைக்கான காரணம் எதுவும் தெரிவிக்கப்படாத நிலையில் தலிபான் கட்டுப்பாட்டில் உள்ள அரசாங்கத்திலிருந்து யாரும் இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் போலியோ எதிர்ப்பு பிரச்சாரங்கள் தொடர்ந்து வன்முறைகளால் அளிக்கப்பட்டுள்ளதுடன் பயங்கரவாதிகள், தடுப்பூசி குழுக்கள் மற்றும் அவர்களை பாதுகாக்க நியமிக்கப்பட்ட காவல்துறையினரை குறிவைத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஆனால் அதுபோன்ற பிரச்சாரங்கள் குழந்தைகளை கருத்தடை செய்வதற்கான மேற்கத்திய சதி என்று கூறப்படுகின்றது. ஆபத்தான மற்றும் முடக்குவாத நோயான போலியோ பரவுதலை தடுக்க முடியாத இரண்டு நாடுகளில் ஆப்கானிஸ்தான் மற்றொன்று பாகிஸ்தான் முதலிடத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முன்னெடுக்கப்பட்ட காலிமுகத்திடல் போராட்டத்தின் பின்னணியில் மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி செயற்பட்டதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நந்தன குணதிலக தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக இடம்பெற்ற இயலும் ஸ்ரீலங்கா கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே நந்தன குணதிலக இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். வன்முறை தொடர்பான கசப்பான வரலாற்றை கொண்டுள்ள மக்கள் விடுதலை முன்னணி கடந்த சில நாட்களாக அமைதியாக இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இடம்பெற்ற காலிமுகத்திடல் போராட்டத்தின் போது வன்முறையை கட்டவிழ்த்து விட்டதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நந்தன குணதிலக சுட்டிக்காட்டியுள்ளார். காலிமுகத்திடல் போராட்டத்தில் பல்வேறு குழுவினர் தனித்தனியாக பங்கேற்றிருந்தாலும் இந்த குழுக்களின் பின்னணியில் மக்கள் விடுதலை முன்னணி இருந்து செயல்பட்டதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அந்த கட்சியின் உறுப்பினர்களான சுனில் ஹந்துனெத்தி மற்றும் கே டி லால்காந்த ஆகியோர் குறித்த நடவடிக்கையை முன்னின்று வழிநடத்தியதாகவும் இதன் மூலம் மக்கள் விடுதலை முன்னணியின் வரலாறு மீண்டும் நிரூபிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் முப்பத்தி எட்டு வேட்பாளர்களில் இருபத்தைந்து வேட்பாளர்களுக்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் விஜானி குணதிலக தெரிவித்துள்ளார். வேட்பாளர்களில் ஒன்பது பேர் பாதுகாப்பு கோரவில்லை எனவும் நான்கு பேர் பாதுகாப்பு வேண்டாம் எனவும் தெரிவித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு வழங்கப்படுவதற்கு முன்னர் பிரதி பொலிஸ்மா அதிபரின் கீழ் ஸ்தாபிக்கப்பட்ட இருபத்தி நான்கு மணத்தியால விசேட நடவடிக்கை அலுவலகங்களில் அறிக்கைகள் பெற்று அவசியமான பாதுகாப்பு வழங்கப்படும். போலீசாருக்கு மேலதிகமாக முப்படையினர், போலீஸ் விசேட அதிரடிப்படை அல்லது சிவில் பாதுகாப்பு அதிகாரிகளும் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வேட்பாளர்கள் கலந்து கொள்ளும் கடைசி கூட்டத்திற்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு முன்னர் அந்த இடங்கள் தொடர்பில் உளவுத்துறை அறிக்கைகள் பெறப்படும். கூட்டத்திற்கு சில மணி நேரம் முன்னதாக தேவையான பாதுகாப்பை அளித்து கூட்டம் முடிந்த பின் அறிக்கைகள் பெறப்படும். வேட்பாளர்களின் கூட்டங்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு முன்பு தேவையான பாதுகாப்பை வழங்குவதற்காக அந்தந்த போலீஸ் நிலையங்களின் அதிகாரிகள், மூத்த போலீஸ் கண்காணிப்பாளர்கள், உதவி போலீஸ் கண்காணிப்பாளர்கள் மற்றும் போலீஸ் நிலையத்திலிருந்து அறிக்கைகள் பெறப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் களம் இலங்கையில் சூடுபிடித்துள்ள நிலையில் அனுரகுமாரவிற்கான ஆதரவு கரம் நாளுக்கு நாள் அதிகரித்து முன்னிலையில் இடம் பிடித்துள்ளார். எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் மீதம் இருக்கும் நான்கு நாட்களில் ரணில் முக்கிய களப்படைகளை நகர்த்தி வருவதுடன் சஜித் தனது மனைவியையும் இறக்கியுள்ளார். இதன் காரணமாக சஜித் பிரேமதாச தோல்வியை தழுவலாம் என்ற அச்சத்தில் முஸ்லிம் அமைச்சர்கள் சிலர் போலி பிரச்சாரங்களை அள்ளி வீசி தாக்குதல்களை எதிர்நோக்கி வருகின்றனர். இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் மூன்று முக்கிய வேட்பாளர்கள் களமிறங்கி தீவிர பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் வாக்குகள் சிதறடிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இதன் காரணமாக தென்னிலங்கை வேட்பாளர்களின் கவனம் வடக்கு கிழக்கு பக்கம் திரும்பியுள்ளதுடன் சுமார் இரண்டு லட்சம் வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் அரசியல் நகர்வுகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த பின்னணியில் இதுவரை வெளியான கருத்து கணிப்புகளின்படி தபால் மூல வாக்கெடுப்பில் ரணில் விக்ரமசிங்க முன்னிலை வகிப்பதாகவும் அதிகளவிலான அரச ஊழியர்கள் வாக்களித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்க மற்றும் அனுரகுமார திசாநாயக்கவை நம்பி ஏமாற வேண்டாம் என்று நாட்டு மக்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ரணில் விக்ரமசிங்க கூட்டணியிடம் நாட்டை ஒப்படைப்பதா, இல்லையென்றால் நாட்டை கட்டியெழுப்புகின்ற நாட்டை வெற்றி பெறச் செய்யும் பொதுமக்களின் யுகத்திற்காக ஐக்கிய மக்கள் சக்தியை வெற்றி பெறச் செய்வதா? இந்த தீர்மானம் மக்கள் வசமே காணப்படுகின்றது. இன்று ரணில் மற்றும் அனுர பெரிய டீல் ஒன்றை செய்திருக்கின்றார்கள். அது சஜித் பிரேமதாசவை தோல்வியடைய செய்ய வேண்டும் என்ற டீல் ஆகும். ரணில் மற்றும் அனுர அரசியல் ஜோடி எந்த அளவு டீல் செய்து கொண்டாலும் மக்களை சுபீட்சமான வளமான வாழ்க்கைக்கு கொண்டு செல்வதற்கு மக்களுடனேயே எமது டீல் காணப்படுகின்றது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.